நான் ஃபிக்ஸ் ஆயிட்டேன், நீ தான் என்னோட வைஃப். பொண்ணு பிறந்தா ஓமன குட்டி.
Hi hello friends, welcome back to my YouTube channel. நீங்கள் வந்து ப்ரொஃபைல் வந்து பார்த்துருப்பீங்க. ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி சூப்பரான லவ் சாங்காக ரொம்ப ஷார்ட் அண்ட் பிள்ளைங்க ப்ரொஃபைல் வந்து பார்த்த மாதிரி உங்களுடைய பிக்கை உங்களுக்கு பிடிச்ச உங்களோட பிக்கை ஆட் பண்ணி இப்படி ஒரு ஷார்ட் அண்ட் பிள்ளைங்க உங்களுடைய பிக்கை வந்து நீங்கள் வந்து ரொம்ப க்யூட்டாக இருந்து எடிட் பண்ணுற சொல்லிட்டு இந்த வீடியோ முடிஞ்சால் வீடியோ வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட் வந்து எடிட் பண்ணி பார்த்தா உங்கள் அலைட் மோஷன் அப்ளிகேஷன் தேவை. ஆப் லிங்க் பார்த்தா இன்ஸ்டாவோட பயோவில் வந்து இருக்கும். உங்கள் ஆப்பில் ஃபஸ்ட் ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஆப் வந்து ஓப்பன் வந்து பண்ணுங்க. ஆப் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி ஆப்போட இன்டர்ஃபேஸ் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா க்ரீன் கலரில் ப்ளஸ் பார்த்தா கீழே பார்த்தா ப்ராஜெக்ட் ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண இந்த வீடியோ பார்த்தா ஒரே ஒரு சிங்கிள் புக் மார்க் யூஸ் பண்ணால் வந்து மேக் பண்ணி அதுக்கான டேரக்ட் லிங்க் பார்த்தா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அதே மாதிரி இந்த வீடியோ எடிட் பண்ணுறதுக்கான இமேஜ் யூஸ் பண்ணுற இமேஜ் உங்களுக்கு வேணும், அதுக்கான இமேஜ் டெலகிராமில் இருக்குது. நம்ம டெலிகிராம் சேனலில் வந்து ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணிட்டு இமேஜ் வந்து யூஸ் பண்ணி வந்து டவுன்லோட் பண்ணிங்க. உங்களால் லிங்க் வந்து ஃபைண்ட் பண்ண முடியல, நான் டெலகிராம்லேயே லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து லிங்க் வந்து ஃபைண்ட் வந்து பண்ணிக்கலாம். ரீசெண்டாக பார்க்குற ஆளாக இருந்தால் பரவாயில்ல, நீங்கள் வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து நீங்கள் வந்து இப்போ ரொம்ப டேட் வந்து ரொம்ப லாங் ஆகிடுச்சுன்னா ரொம்ப லோட் ஆகிட்டு இருக்கும். நீங்கள் வந்து கீழே பார்த்தீங்கன்னா அவுட் இம்போர்ட்டுன்னு சொல்லிட்டு ஒரு ஷார்ட் வீடியோ இருக்கும். பார்த்து வந்து ப்ரெசென்ட்டுக்கான லிங்க் வந்து ஃபைண்ட் பண்ணி நீங்கள் வந்து இந்த ஆப்பில் வந்து இந்த ப்ரெசென்ட் வந்து இம்போர்ட் வந்து பண்ணிங்க. ஃபஸ்ட்டு இம்போர்ட் பண்ண புக் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணி கீழே ஸ்க்ரோல் பண்ணேன். கீழே பார்த்தா மியூசிக்கில் நெக்ஸ்ட் மேலே பார்த்தா லிரிக்ஸ்க்கான எஃபெக்ட் எல்லாமே ஃபுல் ஃபுல்லாக செட் பண்ணிட்டு ஃபாண்ட்டுக்கான லிங்க் மட்டும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அந்த லிங்க் ஃபைண்ட் பண்ண சொன்னால் அந்த ஆர்டிக்கலில் பார்த்தா உங்களுக்கு டாப் டவுன் கீழே ஸ்க்ரோல் பண்ண சொல்லி சென்டரில் வந்து கொடுத்துருப்பேன் ஃபாண்ட் லிங்க்னு சொல்லிட்டு கரெக்டாக கிளிக் பண்ணி ஃபாண்ட் வந்து டவுன்லோட் பண்ணிட்டு ஆப்பில் வந்து இம்போர்ட் பண்ணிட்டு ஒன் டைம் ஆப் வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஆட்டோமேட்டிக்காக ஃபாண்ட் சைடில் வந்து சேஞ்ச் ஆகும். நெக்ஸ்ட் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா ஃபைவ் டூ ஜீரோ ஃபோர்லேருந்து பார்த்தா இமேஜ் இமேஜ் சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருப்பாருங்க. இந்த இமேஜின் மென்ஷன் பண்ணிக்கிற லேயர் தான் நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ண போகிறீங்க. இந்த இமேஜ் மென்ஷன் பண்ணிக்கிற எல்லா லேயர்லையும் நீங்கள் வந்து ஒரே ஸ்டெப் தான் வந்து சொல்ல போகிறேன். அந்த ஒன் ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ணி மற்ற எல்லா லேயர்லையுமே இந்த க்ரீன் கலர் செலக்ட் பண்ணிக்கிற மாதிரி இந்த எல்லா லேயர்லையுமே நீங்கள் வந்து உங்கள் பிக் வந்து சிம்பிளாக நீங்கள் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தான். எப்படி ரீப்ளேஸ் பண்ணுறது சொல்லிட்டு கிளியராக நான் வந்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். ஃபஸ்ட்டு சிம்பிளாக பேக் வந்துங்க. பேக் வந்து பார்த்தா க்ரீன் கலர் சைன் கூட சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா தேர்டாக பார்த்தா ஃபோர் is two five ரேஷியோன்னு சொல்லிட்டு ஒரு ரேஷியோக்கான ஆப்ஷன் வந்துருக்கும். சைஸ் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கிரியேட் ப்ராஜெக்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி கிரியேட் ப்ராஜெக்ட் ஒரு ப்ராஜெக்ட் வந்து கிரியேட் பண்ணிங்க. Next green colour plus sign போட்டு left side right side download option போனால் கிளிக் பண்ணிங்கன்னா இது மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இப்போ பார்த்தா மீடியான்ற ஃபோல்டர் வந்து சூஸ் வந்து பண்ணிவிட்டு நீங்கள் எடிட் பண்ண போகிற பிக் வந்து சூஸ் வந்து பண்ணுங்கள். ஒன் பிக் சூஸ் பண்ணிவிட்டு இது மாதிரி பிக் வந்து கிளிக் பண்ண சொல்லி பிக் வந்து ஆட் ஆகிடும். ஆட் ஆன பிக் வந்து ஃப்ரேம் சைஸ் இந்த ஃப்ரேம் சைஸ் இருந்தால் ஃபில்ல ஃபில் ஆகிடும். இல்லை ஃப்ரேம் சைஸ் வேறு டிஃப்ரெண்ட் ஆச்சு அந்த மாதிரி சைடில் வந்து பிளாக் இருக்கும். அந்த பிளாக் எப்படி ஃபில் பண்ணுறதுனா இமேஜ் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மேலே பார்த்தா ரைட் சைட் டாப்பில் ஒரு த்ரீ ஆட் சர்க்கிள் மாதிரி ஆப்ஷன் மாதிரி கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண மாதிரி ஷீட் வந்து ஓப்பன் ஆகும். பார்த்தா ஃபிஃப்த்தான பார்த்தா ஃபில் கம்பஸ் ஏரியான்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கிளிக் பண்ண சொல்லி ஃபில் ஸ்க்ரீன் வந்து செட் ஆகிடும். நெக்ஸ்ட் நீங்கள் என்ன பண்ணுவோம், ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா செட்டிங் பண்ணி ஆப்ஷன் பட்டன் வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு பார்த்தா கரண்ட் ஃப்ரேம் ஆஸே பின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பண்ணால் செலக்ட் வந்து பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ண சொல்ல உங்களுக்கு வந்து எக்ஸ்போர்ட் ஆகும். ஃபுல்லாக எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சால் சேவ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி இந்த பிக் வந்து சேவ் பண்ணுங்க. இதே மாதிரி அங்கே ஆட் பண்ண போகிற எல்லா பிக்கும் ஒன்ஸ் நீங்கள் ஒன்ஸ் ஒன்ஸாக டிலேட் பண்ணி டிலேட் பண்ணி நெக்ஸ்ட் ஒரு பிக்கை ஆட் பண்ணி ஃபில் ஸ்க்ரீன் செட் பண்ணிவிட்டு கிராப் பண்ணி எடுத்துங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து புக் ஆப்ஷன் வந்து ஓப்பன் வந்து பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மாதிரி ஸ்க்ரோல் பண்ணுங்கள்.
ஸ்க்ரோல் பண்ணிவிட்டு இது மாதிரி இப்போ இமேஜ் மென்ஷன் பண்ணிட்டு அப்போ அந்த லேயர் சூஸ் பண்ணிவிட்டு கீழே பார்த்தா கலர் அண்ட் ஃபில்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் பாருங்கள். Right side down left side டவுனில் அது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண சொல்ல இது மாதிரி ஆப்ஷன்லாம் வந்து ஷோ ஆகும். இப்போ தான் ஸ்டார்ட்டில் பார்த்தா நாட் மாதிரி ஆப்ஷன், லாஸ்ட் பார்த்தா ஸ்டார் அகைன் போட்டு ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் பாருங்க. அது வந்து கிளிக் பண்ண சொல்ல நான் இந்த இமேஜ் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருப்பேன். உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஷோ ஆகுது. நான் வந்து இமேஜ் லாக் ஆகிற மாதிரி மட்டும் செட் பண்ணியிருப்பேன். ஆனால் உங்களுக்கு வந்து இமேஜ் வந்து ஷோ ஆகாது. இப்போ நீங்கள் இது மாதிரி கிளிக் பண்ண சொல்ல இது மாதிரி ரிசல்ட் வந்து வரும். இப்போ பார்த்தா இது மாதிரி நேம் போட்டு இந்த ஸ்டார் போட்டு ஒரு ஃப்ரேம் மாதிரி ஒரு ஆப்ஷன் போனால் கிளிக் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் உங்கள் கிட்ட இருக்க இமேஜ்க்கான ஃபோல்டர் வந்து கூட்டு போய்டும். இப்போ நீங்கள் மேலே லெஃப்ட் சைட் டாப்பில் இந்த ஒரு உங்கள் ஃபோல்டருக்கான நேமும் பக்கத்தில் பார்த்தா ஒரு ஏர் ஆப்ஷன் இருக்கும். அந்த ஏர் ஆப்ஷன் கிளிக் பண்ணால் இது மாதிரி உங்கள் கிட்ட இருக்க எல்லா ஃபோல்டரும் வந்து ஷோ ஆகும். இல்லை பார்த்தா டாப்லேருந்து செகண்டாக பார்த்தா அலைட் மோஷன் ஃபோல்டர் வந்து சூஸ் ஆகி கிரியேட் ஆகி ஒரு ஃபோல்டர் இருக்கும் பாருங்க. அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ண சொல்ல நீங்கள் கிராப் பண்ண பிக் வந்து டாப்பில் ஷோ ஆகும். இப்போ எந்த பிக்கு கிராப் பண்ணி ஆட் பண்ண போகிறீங்களோ இப்போ அந்த பிக்கு செலக்ட் பண்ணிட்டு மேலே பார்த்தா ரெட் சைட் ப்ளஸ்ஸாக எனக்கு கிளிக் பண்ண சொல்ல இது மாதிரி பிக் வந்து உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீப்ளேஸ் வந்து ஆகிடும். இதே மாதிரி ஒன்ஸ் எங்கெங்கே நான் இமேஜின் மென்ஷன் பண்ணிக்கணும் அந்த இடத்துல திரும்ப நீங்கள் வந்து பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிங்க. இதில் என்ன ஒரு மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணால் இங்கே டூ டூ பிக்காக இருக்கும் பாருங்கள். இங்கே டூ பிக் இருக்கு பாருங்கள் சேம் லேயரில். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு இங்கேயும் ஒரு டூ லேயர் இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி டூ டூ லேயர் மென்ஷன் பண்ணிக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் வந்து ஒரே இந்த மேலே டாப்பில் ஆட் பண்ணுற பிக்கு தான் டவுன்லேயே ஆட் பண்ணணும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து டூ பிக் இல்லை, இங்கே மட்டும் தான் ஒரு இமேஜ் லேயர், மேலே இது வந்து எஃபெக்ட்டுக்கான ஒயிட் லேயர், அதில் எதுனா சேஞ்ச் பண்ணிட்டு போகிறீங்க. இதே மாதிரி கண்டினியூஸாக எல்லா இடத்துல பிக் வந்து ரீப்ளேஸ் வந்து பண்ணிவிட்டு மேலே பார்த்தா ஒரு லேயருக்கான ஆப்ஷன் இருக்கும். அதில் சைடில் வந்து ஐ ஆப்ஷன் வந்து ஆன் ஆஃப் இருந்துச்சுன்னா கிளிக் பண்ணி ஆன் பண்ணிவிட்டு ஒன் ஸ்டெப் பேக் வந்துட்டு மேலே பார்த்தா சரி ஃபுல் ஆப்ஷன் பட்டனை வந்து கிளிக் வந்து பண்ணிவிட்டு வீடியோ வந்து கரெக்டாக செக் பண்ணிவிட்டு கீழே எக்ஸ்போர்ட் பண்ண கிளிக் பண்ணி வீடியோ வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்து ஃபுல் எக்ஸ்போர்ட் ஆகி முடிஞ்சுன்னா சேவ் ஆப்ஷன் பண்ணி உங்கள் கேலரி வந்து சேவ் வந்து பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் பண்ணுறீங்க வெயிட் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பண்ண டாடா.